ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 15ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமையோட தொடர் வந்து முடிய போகுது. ஆனால் அதுக்குள்ளார நம்ம எல்லாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்க போகுது. ஏன்னா அந்த மாதிரி தான் இப்போ வந்து போயிட்டுருக்கு. சீக்கிரமாக முடிங்கடா, இந்த ஒரு வாரத்தையும் ஏன்டா இழுக்கிறீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. சரி, இப்போ தொடருக்கு போயிடலாமா? இப்போ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சொத்தை வந்து எழுதி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ராகினி வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளார வந்துடுறாங்க. ராகினி வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. அடுத்தது அர்ஜுன் வந்து கையெழுத்து போடணும். அப்படி போட போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடனே இன்ஸ்பெக்டர் வந்து வந்துடுறாங்க. இன்ஸ்பெக்டர்லாம் வந்ததும் இவங்க அதுக்கு முன்னாடியே சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே பாத்தியம்மா ரெஜிஸ்ட்ரேஷனை நிப்பாட்டுறதுக்காக போலீஸ் வேற கூட்டிகிட்டு வந்துட்டான் இந்த தமிழ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ரெஜிஸ்டர் வந்து கேட்குறாரு, என்ன சார் என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சார், இந்த சொத்து எழுதி கொடுக்குறாங்கல்ல, இந்த அர்ஜுன் பேர் மேலே வந்து கொலை கேஸ் வந்திருக்கு, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா இந்த வீடியோவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து எடுக்கிறாங்க இல்லையா, கலிவரதனும் அந்த மதனும் சாட்சி சொன்ன வீடியோ அதை வந்து காட்டுறாங்க. அதை வந்து பார்த்துட்டு என்ன அர்ஜுன் இதெல்லாம் அப்படின்றாங்க. ஐயோ ராகினி இதெல்லாம் பொய் ராகினி, இவங்க வேணும்னே இந்த மாதிரிலாம் பேச வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் வந்து அர்ஜுனை வந்து அரெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதுக்குள்ளார இவங்க எல்லாம் வந்து வாய்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ ஏதாவது உன் புருஷனை பற்றி தெரிஞ்சிட்டியா, நாங்கள் சொன்னப்போ நீ வந்து கேட்கவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் வந்து கால் பண்ணிடுறாரு இன்ஸ்பெக்டருக்கு. எங்கே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி அர்ஜுனை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் அரெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் சார் அப்படின்றபோது அது எல்லாமே போய் அவங்க வந்து பேரும் பேசி வந்து அவங்கள வந்து அந்த மாதிரி சொல்ல வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், அந்த கலிவர்தனும் மதனும் வந்து பொய் சொல்லியிருக்காங்க, நான் இப்போ உனக்கு ஒரு வீடியோ அனுப்புகிறேன் அதை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேரம் பேசுகிற வீடியோ வந்து வந்திருக்கு, இன்ஸ்பெக்டருக்கு வந்து வந்திருக்கு. அதை வந்து பார்த்ததும் ராகினிக்கு இன்னும் பயங்கர கோவம் வந்துடுது. என்ன தமிழ் என்ன இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சார் அது வந்து அப்படின்ற மாதிரி தமிழ் வந்து சொல்கிறாங்க. இது அவங்க சொன்னது தான் சார் உண்மை, அவங்க வாயிலேருந்து உண்மையை வர வைக்கணும்னு தான் நாங்கள் அப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரி தமிழும் நமச்சியும் சொல்கிறாங்க. இதுக்காகவே நான் உங்களை அரெஸ்ட் பண்ணலாம் தெரியும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கமிஷனருமே அதான் சொல்கிறாரு, அந்த பணம் வந்து பேரம் பேசினவங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து தமிழுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி உங்கள் பேச்சை கேட்டு வந்ததுக்கு இதெல்லாம் எனக்கு தேவைதான், நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனை கன்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இவ்வளோ தூரம் நீ இறங்கி செய்வேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ராகினி வந்து திட்டுறாங்க. உடனே இந்த பக்கம் இருக்கிறவங்கலாம் கூவ ஆரம்பிச்சிடுறாங்க. ராகினி பாத்தியா, சொத்துக்காக எவ்வளோ பெரிய பழியை வந்து என் தம்பி மேலே போட பார்த்துருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து இருங்க, எல்லாம் நான் வந்து சொத்து எல்லாத்தையும் அவங்க பேரில் எழுதி வைக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணு முன்னாடியே ராகினி வந்து எல்லா சொத்தையும் வந்து அர்ஜுனுக்கு வந்து எழுதி கொடுத்துட்றாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கோதையம்மாவும் ஒன்றும் அழுதுட்டுருக்கு. அழாத கோதை அப்படின்ற மாதிரி நடேசன் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் நீங்கள், கார்த்தி, தமிழ், நான் எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்த சொத்து எல்லாமே முதல வாய்க்கு போகிற மாதிரி போயிடுச்சேங்க. இப்போ என்னங்க பண்ணுறது, நம்ம பசங்களுக்குன்னு எதுவுமே நம்ம செய்யாமல் விட்டோமே அப்படின்ற மாதிரி வந்து கோதை வந்து அழறாங்க. அந்த அர்ஜுனுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து கிடச்சிருக்கும், உங்களை யார் போய் பேரம் பேச சொன்னது அப்படின்ற மாதிரி நடேசன் வந்து கேட்குறாரு. உடனே வந்து இதுவும் அந்த அர்ஜுனோட பிளானாக தான் இருக்கும், அவன் வேறு யார்கிட்டயாவது அங்கே வந்து பணத்தை கொடுத்து நாங்கள் வந்தால் வீடியோ எடுக்க சொல்லி சொல்லி வச்சுட்டு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் முதலையே யோசிக்க மாட்டீங்களா தமிழ்? அர்ஜுனை பற்றி நல்லா தெரியுதுல்ல, அங்கே எல்லாருக்கும் காசு கொடுத்து ஆள் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சும் நீங்கள் வந்து ஜெயிலில் போயிட்டு பேரம் பேசி, அதுவும் அவங்க அங்கேயே அந்த நிமிஷமே நீங்கள் வந்து ஃபோனில் வந்து அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க. அழகாக அதை வந்து வீடியோ எடுத்து இப்போ இவங்க வந்து கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து ஜெயிலுக்கு வந்து பேரம் பேசுவாங்க அப்படின்றது அந்த அர்ஜுனுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த முட்டாள் தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஏதாவது அர்ஜுன் வந்து கண்டுபிடிச்சிட்டா நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது வீணாயிடுமே அப்படின்றது தமிழுக்கு தெரியல. எவ்வளோ ஒரு லாஜிக் மீறல்கள் பாருங்கள். அப்பா எப்படியோ ஒரு வாரத்தில் முடிக்கிறாங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து அதனால வந்து அங்கேருந்து யாரையோ வீடியோ எடுத்து இவன் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, எல்லா சொத்தும் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் போய் வக்கீலை பாருங்கள், இதை வந்து நம்ம ஏதாவது எழுதி வாங்குறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின் போது, இனிமேல் நம்ம என்ன பண்ண முடியும், அதான் எல்லா சொத்தையும் வந்து ராகினி தான் மாற்றி எழுதி கொடுத்துட்டாலே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே கார்த்தி வந்து சொல்கிறாரு. உடனே அதுக்கு வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு வழி இருக்கும், அம்மா வந்து அப்பாவும் அம்மாவும் போய் பார்த்துட்டு வரட்டும் வக்கீல் அப்படின்னாலும் உடனே கோதை வந்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவங்க வந்து வக்கீலை பார்க்குறதுக்காக போகிறாங்க. வக்கீலை போய் பார்த்ததும் என்னாச்சு, சொத்து வந்து மாற்றி எழுதுறதை தடுத்துட்டீங்களா, தமிழ் வந்து ஏதோ ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னதும், இல்லை அது எங்களால் தடுக்க முடியாமல் போயிடுச்சு, எங்கள் முயற்சி எல்லாம் வீணாயிடுச்சு, இப்போ எங்கள் பொண்ணு வந்து சொத்து எல்லாத்தையும் வந்து இவங்களுக்கு மாற்றி அர்ஜுனுக்கு வந்து மாற்றி எழுதி கொடுத்துட்டா அப்படின்ற மாதிரி நடேசன் வந்து சொல்கிறாங்க. உடனே வக்கீல் வந்து என்ன உங்கள் பொண்ணு இப்படி இருக்காங்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களா, யோசிக்காமல் இப்படி ஒரு வேலையை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து வக்கீல் வந்து சொல்கிறாரு. சார் இப்போ எழுதி கொடுத்தது எழுதி குடிச்சாச்சு, இப்போ வந்து என்ன சார் பண்ணுறது, இதை வந்து நம்ம ஏதாவது ஸ்டே அந்த மாதிரி வாங்கி ஏதாவது தடுக்க முடியுமா அப்படின்னதும் ஒன்றுமே இப்போ வந்து பண்ண முடியாது, ஏற்கனவே கேஸ் வந்து நம்ம சைடு வீக்காக வேறு இருந்தது, இப்போ அவங்க சொத்தையும் வேறு எழுதி கொடுத்துட்டாங்க, ஆனால் ஒரே ஒரு வழி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன வழி அப்படின்னு கேட்டதும், இந்த மாதிரி வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு பத்திரம் கைக்கு வர்றதுக்கு 1 வீக் ஆகிடும், அந்த ஒரு வாரத்துக்குள்ளார சொத்து வந்து எழுதி கொடுத்தவங்க வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு நினப்பில் வந்து நான் எழுதி கொடுத்துட்டேன், இதில் வந்து எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா வந்து கோர்ட்டில் வந்து சொல்லிட்டாங்கன்னா அந்த சொத்து வந்து அவங்க பேருக்கு வந்து மாறாது, ஆனால் உங்கள் பொண்ணு அந்த மாதிரி சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சொல்ல தானே வச்சாகணும், வேறு வழி இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து நடேசன் வந்து சொல்கிறாரு. முடிஞ்சால் அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி வக்கீல் வந்து சொல்லி அனுப்பிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இதை கேட்டுட்டு வந்துடுறாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நினச்சதை சாதிச்சுட்ட அந்த ஒரு இதில் வந்து அவங்க அப்பா ஃபோட்டோ முன்னாடியும் அவங்க அக்கா ஃபோட்டோ முன்னாடியும் அர்ஜுன் அவங்க ஃபேமிலி எல்லாரும் நின்று இந்த மாதிரி வந்து நம்ம பையன் வந்து நினச்சதை சாதிச்சுட்டாங்க, உங்களோட கனவை வந்து நனவாக்கிட்டா, நம்ம சொத்தெல்லாம் நம்மளுக்கே திரும்ப வந்துருச்சுன்னு அந்த அர்ஜுனோட அம்மா வந்து ஃபோட்டோ முன்னாடி விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ராகினி தான், ராகினி மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் நடந்தே இருக்காது அப்படின்ற மாதிரி அர்ஜுன் வந்து சொல்கிறாங்க. ஆமாப்பா, இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளாக வர நம்ம தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் உடனே ராகினி வந்து பாராட்டுறாங்க. உடனே ராகினி வந்து சொல்கிறாங்க, இது வந்து என்னோட கடமை தான், எனக்கு இப்போ தான் எங்கள் அப்பா அம்மா செஞ்ச பாவத்தை தீர்த்துட்டேன் அப்படின்ற ஒரு நிம்மதி வந்து எனக்கு இன்றைக்கி தான் வந்து கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ இப்படி சொல்கிற, ஆனால் உங்கள் அப்பா அம்மா எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துருக்காங்க பார்த்தல, அந்த தமிழ் வந்து ஜெயில் வரைக்கும் போயிட்டு அந்த கலிவரதனை வந்து தம்பி மேலே பழிய போட சொல்லி எல்லாம் பணம் கொடுத்து சொல்லியிருக்கான், இப்போயாவது நீ அவங்கள பற்றி புரிஞ்சிக்கோ, இந்த சொத்துக்காக தான் வந்து உனக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லாம் அவங்க வாங்கி கொடுத்தாங்க, நாங்கள் சொன்னப்போ நீ கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. எனக்கும் இப்போ தான் அந்த சந்தேகம்லாம் வருது அப்படின்ற மாதிரி ராகினி வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அபி வந்து திட்டுறாங்க, என்ன ராகினி இப்படி ஒரு வேலையை வந்து பண்ணிட்டு அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னது, நான் பண்ணது தான் கரெக்ட், அது கொஞ்ச நாளில் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க அவங்க மாமனார் ஃபோட்டோவை கும்பிட்டுட்டு. அதுக்கப்புறம் அபியும் பின்னாடியே போயிடுறாங்க. உடனே வந்துட்டு தம்பி கையை குடுறா, நம்ம நினச்சதை சாதிச்சிட்டோம்டா, இப்போ தாண்டா திருப்தியாக இருக்குது அப்படின்னா தான் உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்துட்டா நம்ம வந்து கோயிலுக்கு வரதா வேண்டிட்டா நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் வந்து எப்படி இந்த மாதிரி வந்து தமிழ் வந்து பணம் கொடுத்து தான் இந்த மாதிரி சொல்ல வச்சான்றது எப்படி தம்பி உனக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து எனக்கு தெரியும், அந்த தமிழ் வந்து இப்படி தான் முடிவு பண்ணுவான்னு எனக்கு வந்து தெரியும், அதனால தான் நான் ஏற்கனவே ஜெயிலில் இருக்கிற வார்டன்ட்ட வந்து இப்போ நான் தமிழோட ஃபோட்டோவை காட்டி இந்த ஆள் வந்து ஜெயிலுக்கு வந்து அதை அப்படியே ஒரு வீடியோவாக எடுத்து வைங்கன்னு சொன்னேன், நான் நினச்ச மாதிரியே அந்த தமிழ் வந்து நடந்துக்கிட்டான், அதனால தான் என்னாலேயும் வந்து தப்பிக்க முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி வந்து அர்ஜுன் வந்து சொல்கிறாங்க. இங்கே தமிழோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமச்சிக்கு வந்து கம்பெனிலேருந்து ஃபோன் வருது. அதாவது கோதை இண்டஸ்ட்ரீஸ், பழைய கோதை இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து பழைய ஆளுங்க எல்லாரையும் எடுத்துகிட்டு புதுசாக ஆளுங்களை வேலைக்கு எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் கால் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ என்னென்ன பண்ணுறது, நம்ம ஏதாவது கேஸ் போடலாமான்றாரு கார்த்தி. கார்த்தி போய் எப்படி கேஸ் போட முடியும்? இப்போ வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அவன் இந்த மாதிரி தான் பண்ணுவான், கம்பெனி வந்து அவன் கைக்கு வந்ததுமே இந்த மாதிரி தான் பண்ணுவான்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, இதை வேறு விதமாக தான் டீல் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வக்கீலை பார்க்க போன நடேசனும் கோதையும் வந்துடுறாங்க. வக்கீல் என்ன சொன்னாங்கன்னு கேட்கும்போது வக்கீல் சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க. அது எப்படி நம்ம வந்து சொத்தை வந்து மாற்றி எழுதுறதுக்கு முன்னாடியே நம்ம சொன்ன பேச்சை ராகினி வந்து கேட்கவே இல்லை, இப்போ என்ன கேட்கவா போறா அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அப்போ சரஸ்வதி வசூலாக சொல்கிறாங்க, இது வந்து நல்ல ஐடியாவாக இருக்குது, ராகினி மட்டும் இப்படி செஞ்சுட்டா நம்மளுக்கு வந்து அந்த சொத்து எல்லாமே திரும்ப கிடச்சிடும், ஆனால் அவளை எப்படி செய்ய வைக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து கோதை வந்து சொல்கிறாங்க, எனக்கு ராகினி நினச்சாதான் பயமாக இருக்குது, சொத்தெல்லாம் இப்போ அவங்க கைக்கு போயிடுச்சு, ராகினி வந்து ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது அப்படின்னதும் உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி இதை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தி ராகினியும் குழந்தையும் முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடணும், இல்லைன்னா ராகினியை வந்து அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க, அதனால அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதை செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவங்களை வெறுப்பேற்றுறதுக்காக அர்ஜுனும் பரமனும் இவங்க வீட்டுக்கு வந்து வராங்க.
எப்படியாவது சொத்தை வந்து நம்ம திரும்பி வாங்கியே ஆகணும் அப்படின்னு தமிழ் சொல்லிட்டு இருக்கும்போது, இன்னுமா சார் நீங்கள் அந்த கனவோடு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அர்ஜுன் வராரு. அர்ஜுனை பார்த்ததுமே கார்த்திக் கோவம் வந்துடுது. நீ எதுக்குடா இங்கே வந்து அப்படின்றாங்க. பொறுமாப்பில், நீங்கள் எல்லாரும் வந்து எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். உங்கள் மூஞ்செல்லாம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்க வேண்டாமா? நான் கூட நினச்சேன் தமிழ் சார் வந்து வீரவசனம்லாம் பேசினதும் எப்படியாவது வந்து சொத்தை எழுதி கொடுக்குறத தடுத்து நிறுத்திடுவாருன்னு சொல்லிட்டு, ஆனால் எல்லாம் என்ன தோற்று போயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி வந்து அர்ஜுனும் பரமனும் கிண்டல் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் எப்படி உங்கள் கைக்கு சொத்தெல்லாம் வரும்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி நக்கலாக பேசுகிறாங்க. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது, இந்த ஒரு வாரத்துக்குள்ளே வந்து தமிழ் அப்படி என்ன தான் பண்ண போகிறாருன்றதை நம்மளுமே வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு இப்போயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.